வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தம், இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு அழைப்பு. லெபனானில் முழு பலத்துடன் போராட வேண்டும், நெதன்யாகு அறிவிப்பு. லெபனானில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், சிரியா நாட்டின் பல தொழிலாளர்கள் பலி. அணு ஆயுத கொள்கையில் மாற்றம், புடின் அதிரடி அறிவிப்பு. லடாக் விவகாரத்தில் இரு நாடுகளுக்கும் ஏற்ற தீர்வு, சீன பாதுகாப்பு அமைச்சகம் தகவல். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து, பிரான்ஸ் ஆதரவு. சமீபத்திய வான் தாக்குதல்களில் லெபனானில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் லெபனானின் இஸ்ரேல் இடையே முழு அளவிலான போர் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. லெபனானின் மீது தரைவழி தாக்குதலுக்கும் இஸ்ரேல் படைகள் தயாராகி வருகின்றன. பிராந்தியத்தில் போர் பதற்றமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் லெபனானின் இஸ்ரேல் எல்லையில் உடனடியாக இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் அதன் நட்பு நாடுகள் அழைப்பு விடுத்துள்ளன. போர் நிறுத்தம் மற்றும் பேச்சுவார்த்தையை வலியுறுத்தி கூட்டறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளன. அதில் சமீபத்திய தாக்குதல்கள் பொறுத்துக் கொள்ள முடியாதவை எனவும் ஏற்றுக்கொள்ள முடியாத அபாயத்தை ஏற்படுத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனானின் அரசாங்கங்கள் உட்பட அனைத்து தரப்பும் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா மற்றும் பிரான்சின் தரப்பில் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்தம் ஒரு முன்மொழிவு மட்டுமே என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் அலுவலகம் கூறியுள்ளது. லெபனானில் முழு பலத்துடன் தொடர்ந்து போராடுமாறு இஸ்ரேல் ராணுவத்திடம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பிற நட்பு நாடுகள் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே இருபத்தி ஒரு நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து அந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தெற்கு லெபனானின் மற்றும் ஃபெக்கா பகுதியில் உள்ள எழுபத்தி ஐந்து ஹிஸ்புல்லா இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இந்த நிலையில் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் லெபனானில் அதிகரித்து வரும் தாக்குதல் சம்பவங்களை கருத்தில் கொண்டு இந்திய குடிமக்கள் மறு அறிவிப்பு வரும் வரை லெபனானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என கடுமையாக அறிவுறுத்தப்படுகிறது. ஏற்கனவே லெபனானில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ளவர்கள் எக்காரணம் கொண்டும் வெளியே நடமாடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் அவர்கள் பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் காசா மற்றும் லெபனானை இலக்காக கொண்டு இஸ்ரேல் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் சிரியா நாட்டின் எல்லையையொட்டி லெபனானின் நாடு அமைந்துள்ளது. இதன் கிழக்கே ஃபெகா பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்த பழமையான பால்பெக் நகர் அருகே நேற்றிரவு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. லெபனானின் நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த வான்வெளி தாக்குதலில் சிரியா நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பலர் தங்கியிருந்த கட்டிடம் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளதோடு எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் நான்கு பேர் சிரியா நாட்டைச் சேர்ந்தவர்களும் நான்கு பேர் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர்களும் ஆவர். இதனை லெபனானிலிருந்து வெளிவரும் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா அணு பயன்பாட்டு கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவது குறித்து பரிசீலிப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்துள்ளார். அணு ஆயுதமற்ற நாடாக இருந்தாலும் அந்த நாடு அணு ஆயுத பலம் பொருந்திய நாட்டின் உதவியுடன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினால் அது இரு நாடுகளும் கூட்டாக நடத்திய தாக்குதலாக கொண்டு அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என தங்களின் அணு ஆயுத பயன்பாட்டு கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவது குறித்து பரிசீலிப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்துள்ளார். உக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் அளிக்கும் நேட்டோ நாடுகள் அந்த ஆயுதங்கள் கொண்டு தங்கள் மீது தாக்குதல் நடத்த அனுமதித்தால் அதற்கு பதிலடியாக அந்த நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த இந்த கொள்கையை மாற்றம் வழிவகுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு லடாக் மோதல் விவகாரத்தில் இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான தீர்வை விரைந்து எட்டுவதற்கு பேச்சுவார்த்தையை தொடர இந்தியாவும் சீனாவும் ஒப்புக்கொண்டுள்ளன என சீன பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ரஷ்யாவில் அண்மையில் நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகள் மாநாட்டின் ஒரு பகுதியாக சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி மற்றும் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோரிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை மற்றும் அதற்கு முன்னதாக வாங்ஜிக்கும் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை குறித்தும் பெய்ஜிங்கில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சீன பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜாங் சியோகங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கிழக்கு லடாக் எல்லை விவகாரத்தில் இந்தியாவுடன் வேறுபாடுகளை குறைத்து சில ஒருமித்த கருத்தை எட்ட முடியும் என சீனா நம்புகிறது. ரஷ்யாவில் நடைபெற்ற இருதரப்பு சந்திப்பின் போது இது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது பரஸ்பரம் தீர்வை விரைந்து எட்டுவதற்கு இருதரப்பும் பேச்சுவார்த்தையை தொடர்வது என ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இரு நாட்டு தலைவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் தூதரக ரீதியிலும் ராணுவ அதிகாரிகள் அளவிலும் இரு நாட்டு வெளியுறவு அமைச்சர்கள் அளவிலும் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வருகின்றன. எனவே எல்லையில் அமைதி நிலைநாட்ட இருதரப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் நம்பிக்கையை வளர்க்கும் நடவடிக்கைகளுக்கு மதிப்பளித்து பேச்சுவார்த்தைகளில் எட்டிய முடிவுகளை தொடர்ந்து ஒருங்கிணைப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்படுவதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஆதரவு தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் புதன்கிழமை உரையாற்றிய பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், ஐநா திறம்பட செயற்படுவதற்கு அதை அதிக பிரதிநிதித்துவப்படுத்துவது முக்கியமானதாகும். பாதுகாப்பு கவுன்சில் விரிவாக்கத்துக்கு பிரான்ஸ் ஆதரவளிக்கிறது. இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான், பிரேசில் ஆகிய நாடுகள் அமைப்பின் நிரந்தர உறுப்பினர்கள் ஆக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதேபோல பாதுகாப்பு கவுன்சிலின் நடைமுறைகளில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள குற்றங்களில் வீட்டோ அதிகாரத்தை கட்டுப்படுத்தி அமைதியை பேண செயற்பாட்டு முடிவுகள் தேவைப்படும் விவகாரங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு கவுன்சிலில் விரிவாக்க சீர்திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் எனும் இந்தியாவின் பல்லாண்டு கோரிக்கைக்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஆதரவு தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.